அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் நவம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் முப்பத்தி இரண்டாம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், கன்னியாராசி, துவாதசி திதி, கும்பராசி அல்லது கும்ப லக்னம், அதில் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். தேவையில்லாத பிரச்சனைகளை போய் மாட்டிக்காதீங்க. அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்காமல் இருந்தாவே ஜெயிச்சிருவீங்க. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரன் வழிபாடு முக்கியமான வழிபாடாக இருக்க போகிறது. கும்பத்துக்கு என்ன பண்ணலாம்? கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, அவ்வளோதான். மன உறுதி கொடுக்கும். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுத்துரும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பெரிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும்னு பார்த்தீங்கன்னா, மீனத்துக்கு நல்லாயிருக்கும், ரிஷபத்துக்கு நல்லாயிருக்கும், மகரத்துக்கு நல்லாயிருக்கும், Kanni க்கு நல்லாயிருக்கும். பரவாயில்ல வெற்றி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் கண்டிப்பாக விருச்சிகத்துக்கும் ஒரு ஆட்டம் காமிக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, உணவுத்துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, உற்பத்தியாளர்களுக்கு, பெண்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி. சின்ன சின்ன தடை தாமதங்கள், சின்ன சின்ன போராட்டம் அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் அற்புதமாக உட்கார்ந்துருக்கார். எல்லாத்துலேயுமே வேகம், எல்லாத்துலேயுமே வெற்றி, மனசு அவ்வளோ சந்தோஷப்படுவது, கிளாரிட்டி இருக்கிறதுங்கிற மாதிரி இந்த நாள் ரொம்ப நல்லா இருக்குது. அந்தளவுக்கு திவ்யமாக இருக்குது. அதுவும் பஞ்சமஸ்தானத்திலே சந்திரன் இருக்கான்னா என்ன வேணும் உங்களுக்கு? அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் இன்றைய நாள் வந்து குழந்தைகளை பார்த்து சந்தோஷப்படுவது, கொண்டாட்டத்திற்கு போகிறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாத்துலேயுமே நீங்கள் திறன்பட சமாளித்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் அருமையாக இருக்கும். சுகஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்கான்னா வீடு அப்படியே குளு குளுன்னு இருக்கும். அதே மாதிரி வீட்டில் நிறைய பெண்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். எல்லா காரியங்களும் கிளாரிட்டியோடு செய்வீங்க. அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டிலலாம் நல்லா சமைச்சு சாப்பிடக்கூடிய அற்புதமான நாள். வீடே மன நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகள் எல்லாமே நல்லபடியாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள், பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பிராப்தம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய அம்சம் எல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும். பரோபகார புத்தி, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே திறமையாக ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய பிராப்தம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்லா பணம் வரும், வியாபாரம் நல்லாயிருக்கும். உணவு வியாபாரம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெய் வியாபாரம், டெக்னாலஜியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நாள் ஃபேமிலி சொன்ன பேச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். சுயமாக முடிவெடுக்காமல் வீட்டில் பெரியவங்க சொல்லக்கூடிய கேட்டு கேட்டு நடந்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். எந்த தலைவலியும் கிடையாது. அந்தளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மரகத துர்கா பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். யாருக்கும் எந்த தலைவலியும் கிடையாது, எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. செய்யறது ஒன்று தான். அந்தளவுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். மனசு அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அருமையான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல மாற்றங்கள், திடீர் பிரயாணங்கள், சுப செலவுகள், வீட்டில் சின்ன சின்ன சளி தொந்தரவு அதெல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி இது சரியா இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லா விஷயத்தையுமே ஜெயிச்சு வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அபார லாபம், சந்தோஷம்னா அவ்வளோ சந்தோஷம். எல்லாத்தையுமே நீங்கள் திறமையாக நின்று சமாளிக்கக்கூடிய தைரியம் பிறக்கக்கூடிய நாள். பயங்கரமான ஏற்றங்கள். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் அவசியமே இல்லாத டென்ஷன், கோவம் அதெல்லாம் வந்து கம்மியாயிடும். இந்த நாள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் புதிய மாற்றங்கள், வேலையில் திடீர் ஏற்றங்கள், நம்பிக்கை உருவாகக்கூடிய பிராப்தம், மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம், திடீர் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய பிராப்தம். இந்த நாள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. எதுலேயுமே உங்களால் இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்கிற மாதிரியே இல்லை. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. அடித்து துவம்சம் பண்ண போகிறீங்க, அருமையாக இருக்குது. அதுவும் இன்றைய நாள் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காருன்னா அது அதிர்ஷ்டம்தான். இன்றைய நாள் வந்து திடீர் ஏற்றங்கள், பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம். பொருளாதாரத்தில் மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாள். அந்தளவுக்கு இன்றைய நாள் வேகத்துடன் சேர்ந்த வெகுவேகம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கங்கிறத இன்றைய நாள் மிக முக்கியமான பலனாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் ஒரு காரியத்தை பண்ணாவே போதும், ஜெயிச்சிருவீங்க. பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும்தான் டிஸ்டர்ப் பண்ணும். மெயினாக வயிறு உபாதைகள், தேவையில்லாத மனக்கவலைகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் மற்றபடி பெரிய பாதிப்பு சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. மிக முக்கியமான ஒன்று இன்றைய நாள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். எதிர்பாராத ஆங்கிள்லேருந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி ஒரு பிரச்சனை கிடையாது. சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், ஃபேமஸ் ஆகக்கூடிய பிராப்தம் இந்த நாள் மெயினாக ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமேசிங்காக இருக்க போகிறது. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. மெயினாக எழுத்து சம்மந்தப்பட்ட, கையெழுத்து சம்மந்தப்பட்ட, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பட்டு பட்டுன்னு முடியும். நிறையா ஏற்றங்கள், நிம்மதி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, துரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.